Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படியோ இந்த எஸ்ஐ ரிஷி பயங்கரமா பிளான் பண்ணி சதி பண்ணி இளமதியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்ப வீட்டில் சொல்லிட்டு போயிடுறாப்புல. அது மட்டும் இல்லை, பரமனை பயங்கரமான தப்பானவன் அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி விட்டும் போயிட்டாப்புல. இப்ப என்ன நடக்குது, இளமதி கிட்ட அவங்க அம்மா அப்பா கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ரிஷி உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அதெல்லாம் முடியவே முடியாது, எனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் இல்லை, அதனால நான் யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க நம்ம இளமதி. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரிஷி சும்மா இருப்பாப்லையா, அதையும் இதையும் ஏதாச்சும் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிடுவாரு. ஸோ இளமதி எதுக்காக கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இப்போ அவங்க குடும்பத்தை இளமதி தானே பார்த்துக்கிட்டு இருக்கா. ஸோ இளமதியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டா அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பாவோட வாழ்க்கை என்ன ஆகும்? ஸோ அதுக்காகத்தான் கல்யாணம் வேணாம் அப்படின்னு இளமதி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக ரிஷி வந்து உங்கள் அம்மா அப்பாவை நானே பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லி இளமதியை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருவாரு. ஸோ இதுதான் அப்கமிங்கில் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.